நாட்டு விராலுக்கும் ஹைபிரிட் விராலுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டியூரேஷன் தான் டிஃப்ரென்ஸ் ஆகுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் விரால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம்.
ம் ஓகே.
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு சைஸ்லேருந்து எடுக்கணும்.
ம்
பொதுவாக மீன் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், விரால் மீன் தேர்ந்தெடுக்கிறனாலே மூணு இன்ச்சு சைஸ் தான் வளர்ப்புக்கு ஏற்ற சைஸியா தகுதியான சைஸ்.
ம் ம்
இப்போ விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைபிரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துல எடுத்துக்கிறதும் எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுற விலையை விட நாட்டு விரால் எட்டு மாசத்துல வளர்த்து விற்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிடை விட நாட்டு விரால் கூடுதலாக தான் போகுமே தவிர கம்மியாக வாய்ப்பே இல்லைங்க.
ஓகே. ம்
அந்த மாதிரி தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும் நாட்டு விரால்.
ஓகே.
ஒரிஜினல் நாட்டு விரால் பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்காகவும் இருக்கும்.
ம் ம்
தண்ணிக்கு ஏற்ற மாதிரி அதோட கலர், அது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி அந்த தப்ப வெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரியும் கலர் சேஞ்ச் ஆகும்.
ம் ஓகே. ம்
தொட்டியாக இருக்கட்டும் பயோஃபிளாக்காக இருக்கட்டும், இது ரெண்டுலையும் வளர்த்துறவங்க வந்து குறிப்பாக முக்கியமாக அதுக்கு வந்து நிழல் வேணும்.
ம் நிழல்.
ஆமாம், இந்த வெயிலில் இருக்கும் போது தண்ணியில் இருக்கிற ஆக்சிஜன் கண்டாமினேட் ஆகக்கூடாது.
ஓகே. ம்
இது பேர் வந்து டிஸ்வால் ஆக்சிஜன் சொல்லுவாங்க. நாட்டு விரால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கை கொடுக்கக்கூடிய தொழிலுங்க.
ம்
டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து மார்க்கெட்டு சந்தைப்படுத்த முடியும்.
வார இறுதி நாட்கள் எல்லாம், அதாவது குறிப்பா சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமைகள்ல நம்ம எல்லாருமே மார்க்கெட்ல போய் மீன்கள் வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? கறி சாப்பிடாத ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையாவே இருக்காது அப்படிம்போம். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த மீன்கள், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகை மீன்கள் இருக்கு. வளர்ப்பு மீன்களான இந்த Katla, கெண்டை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிருகால், சீசா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான மீன்கள் வந்து இருக்கு. அதுல இந்த விரால் மீனுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. இந்த விரால் மீன் என்னைக்காவது நீங்க சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா உழவன் மீன் பண்ணை. ஆமாங்க, திருச்செங்கோட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆர் எஸ் உழவன் மீன் பண்ணை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். மீன் அப்படின்னாவே பொதுவாகவே நிறைய பேருக்கு பிடிக்கும். எனக்கெல்லாம் செம்ம இஷ்டங்க. மீன் குழம்பு, மீன் வறுவல் அப்படின்னா கேட்கவே வேணாம். அந்த மாதிரியான இந்த கறி தேவைக்காக உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மீன் பண்ணைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம அவங்க கிட்ட போய் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த விரால் மீன் வளர்ப்பு. விரால் மீன் பத்தி நிறைய பேர் தெரியும். நிறைய பேர் வந்து அதுக்கு ஒரு ஃபேன் பேஸே இருக்கிறாங்க. நிறைய பேர் விரால் மீன்களை விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நாட்டு இறால், ஹைபிரிட் இறால் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான விரால் மீன்கள் இருக்கு. இதுல இந்த நாட்டு விரால் மீன்களை எப்படி வளர்க்கலாம், அதை வந்து எப்படி லாபகரமான தொழிலா கொண்டு போகலாம், அதுல இருந்து எப்படி வந்து லாபம் ஈட்டலாம், அதை எப்படி வந்து சந்தைப்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப விரிவா கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப மீன்களை சந்திப்போம்.
சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கேன்.
உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
ம். ஓகேங்க. என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தா.
ஓகே,
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் ஊஞ்சப்பாளையன்ற பிளேஸில் லொக்கேட் ஆகிருக்கு நம்ம பண்ணை.
சரி. ம்.
நம்ம பேர் பண்ணை பேர் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் உழவன் மீன் பண்ணைங்க நம்ம பண்ணை.
ஓகே.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் பண்ணையில் வந்து எல்லா ரகமான மீன்களும் ஐஎம்சி மீன்கள், கெண்டை ரக மீன்கள் எல்லாமே பண்ணுறோம்.
ம். ம்.
ஆனால் நம்ம ரகத்தில் என்ன ஸ்பெஷல், பண்ணையில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா விரால் மீனும் அவுரி மீனும் தாங்க.
ஓகே.
அதாவது விரால் மீனுன்றது நான் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இப்போ என்னன்னா நாம் பர்டிகுலராக என்ன பண்ணுறோம்னா நாம் நாட்டு விரால் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
போனால் நாமளே ஹேட்ச் பண்ணி அதை வந்து ஃபீடுக்கு கன்வெர்ட் பண்ணி நாமளா தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் சிக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் நாம்.
ம். பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க. இப்போ வந்து நம்மளோட நாட்டு விரால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல பண்ணையிலேருந்து ரொம்ப பக்கம் தான் காவேரி ஆறு.
ம்.
அங்கேருந்து தாய் மீன்களை பிடிச்சிட்டு வந்து அந்த மீன்களை வந்து இயற்கையான முறையில் அதை வளர்த்தி அதை இயற்கையான முறையில் வந்து குஞ்சு பறிக்க வச்சு அந்த குஞ்சுங்களை தான் நமக்கு ஃபீடாக கன்வெர்ட் பண்ணி ஃபீடுக்கு கன்வெர்ட் பண்ணி நாம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம். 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 ஓகே. பொதுவாக வந்து இந்த விரால் மீன் பண்ணை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். அதாவது வந்து மீன் குட்டை அமைச்சு அதுல வந்து விரால் மீன்கள் வளர்த்துனா நல்ல ஒரு லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிறத.
ஆமாங்க,
இதுல இந்த நாட்டு விரால், ஹைபிரிட் விரால் ரெண்டு இருக்கு. நீங்க வந்து நாட்டு விரால் பண்றதா சொன்னீங்க.
ஆமாங்க.
எதற்காக இதை சூஸ் பண்ணீங்க? என்ன காரணத்தினால நாட்டு விராலை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும்?
அதாவது நாட்டு விராலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல வந்து மக்க நோயை நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு தொழில் பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அந்த பிஸ்னஸ் வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக அடி விழுகாம நம்ம போட்ட முதலுக்கு வந்து அடி விழுகாம இருக்கணும்.
ம்.
அதுதான் முதல் நோக்கம்.
ம்.
அதாவது லாபம் கம்மியானாலும் பரவாயில்லையோ தவிர முதலுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. முதலை தாண்டி ஒரு ஓரளவாவது லாபம் வரணும்.
ம்.
அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு விரால் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க.
பெஸ்டா இருக்கும்.
ஆமாம். என்னன்னா இது வந்து நோய் வேளாண்மை ரொம்ப கம்மி.
ம்.
அதாவது நோய் எதிர்ப்பு தன்மை வந்து இதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அவ்வளோ சீக்கிரத்தில் இதுக்கு வந்து நோய் எதுவும் அவ்வளோ சீக்கிரத்தில் அஃபெக்ட் ஆகாதுங்க.
ம்.
இன்னொன்று வந்து சூழ்நிலை, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இது வந்து நாட்டு மீன்ன்றதுனால அந்த பனி வெயில் எல்லாத்தையுமே ஓரளவு தாங்கிட்டு நம்மள்ட்ட கரெக்டாக இருந்துக்கும்.
ஓகே. அந்த தட்பவெட்ப காலநிலை மாற்றங்கள் எல்லாத்தையும் வந்து சகிச்சு அது இதாகும் இல்லைங்களா?
நம்ம ஆ சரி, ஆமாங்க. அது அது சூழ்நிலைக்கு ஏற்ப அது தன்மையை மாற்றிக்கிட்டு அதால சூழ்நிலையை கடந்து போக முடியும்.
ஓகே,
அதால
போக முடியும். பிரதர், இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகம் வருது எனக்கு.
ம்
இப்ப கமர்ஷியலா ஒரு தொழில் ரீதியா பார்க்கும்போது ஹைபிரிட் வளர்த்தணும்னா சீக்கிரம் வளர்ந்துரும், டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு கை மேல காசு பாத்திரலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
அதை விட்டுட்டு நாட்டு விராலுக்கு இதுக்கான இந்த டியூரேஷன் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாங்களா முதல்ல?
அதாவது நாட்டு விராலுக்கும் ஹைபிரிட் விராலுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டியூரேஷன் தான் டிஃப்ரென்ஸ் ஆகுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் விரால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம்.
ம். ம்.
அதாவது நம்ம எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மீன் எடுக்கிற சைஸு, மீன் குஞ்சுங்க எடுக்கிற சைஸ்லேருந்து தான் அதோட டியூரேஷன் கனெக்ட் பண்ணுவோம்.
ம். ஓகே.
இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு சைஸ்லேருந்து எடுக்கணும்.
ம்.
பொதுவாக மீன் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், விரால் மீன் தேர்ந்தெடுக்கிறனாலே மூணு இன்ச்சு சைஸ் தான் வளர்ப்புக்கு ஏற்ற சைஸியா தகுதியான சைஸ்.
ம். ம்.
அது கீழே இருக்கிற சைஸை நம்ம எடுக்கக்கூடாது எப்பயுமே.
ம்.
ஏன்னா புதுசாக பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, பழசா இருக்கிறவங்களா சரி, அதை வந்து அந்த மூணு இன்ச்சு சைஸ் தான் வளர்ப்பதற்கு ஏற்ற தகுதியான சைஸ். அது கீழே இருந்தால் மார்ட்டாலிட்டி இஷ்யூ, மார்ட்டாலிட்டினா இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு சைஸில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஹைபிரிட் வந்து ஆறு மாசத்துல உங்களுக்கு வந்து வளர்ந்துருங்க.
ம்.
ஆறு மாசத்துல வளர்ந்தாலுமே ஒரு மீன் ஒரு கிலோ சைஸ்ல இருக்கலாம்.
ம்.
அதாவது எல்லாமே ஒரே சைஸ்ல ஈவனா ஒரே சைஸா வரும்னு சொல்ல முடியாது, இருக்காதுங்க.
ஆவரேஜா இருக்காது, சிறுசும் பெருசுமா இருக்கும்.
ஒரு மீன் ஆமாங்க, ஒரு மீன் வந்து ஒரு கிலோல இருக்கும், ஒரு மீன் வந்து கால் கிலோலயே ஸ்டாப் ஆயிரும் சைஸ், இன்னொரு மீன் முந்நூறு கிராம்லேயே ஸ்டாப் ஆயிரும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம்ல வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நோய், ஹைபிரிட்ல சட்டு சட்டு சட்டுன்னு சீக்கிரமா டக்கு டக்குன்னு நோய் வந்துடும்.
ம். ம்.
என்ன மாதிரி மழை வந்தால் பிஹெச் லெவல் இந்த இந்த மாதிரி இதுக்கு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் அந்த மாதிரி டக்குன்னு இதாயிரும்.
ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம அந்த எடை குறைவுனால பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒரு சைஸில் இருக்கு, இன்னொரு மீன் இன்னொரு சைஸில் இருக்கிற எடை குறைவுனால பார்த்தீங்கன்னா மொத்த வெயிட்ல அது வந்து இப்போ ஆவரேஜ் பண்ணும்போது வெயிட் குறைவாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
இதே நம்ம நாட்டு மீன் எடுக்கிறோம் அப்படின்னா மூணு இன்ச்சு சைஸில் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு டூரியேஷன் மாதம் வந்து எட்டு மாதம் ஆகும்.
ம். ம். அது வந்து ஆறு மாசம் ஹைபிரிடு, நாட்டு விரால் வந்து எட்டு மாசம், ரெண்டு மாசம் தான் வித்தியாசம்.
ஆமாங்க, எட்டு மாதம் ஆகும். ஆமாம், ரெண்டு மாதம் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸு.
ஓகே.
உங்களுக்கு ரெண்டு மாசத்துல உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மாதம் சேர்த்து வளருது, அப்போ தீவன செலவெல்லாம் போட்டால் இதுதானே உங்களுக்கு ரெண்டு மாதம் தீவன செலவு அதிகமாகி இது நம்மளுக்கு லாபம் கம்மி தானேன்னு நினைப்பாங்க எல்லாம்.
ம். ம். ம்.
அப்போ விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசத்துல எடுத்துக்கிறதும் எடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுற விலையை விட நாட்டு விரால் எட்டு மாசத்துல வளர்த்து விற்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிடை விட நாட்டு விரால் கூடுதலாக தான் போகுமே தவிர கம்மியாக வாய்ப்பே இல்லைங்க.
ஓகே. ம்.
இன்னொன்று தீவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தீவனம் தான் போகும்.
ம். ஓகே.
அதாவது ஒரு மீன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு சைஸில் எடுத்து அது ஒரு கிலோ சைஸ் ஆகிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மீனுக்கு வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ ப போட்டிருப்போம் தீவனம் வந்து ஒரு கிலோ தீவனம் எடுத்திருந்தாதான் மீன் வந்து ஒரு கிலோ வளரும்.
ம். ஓகே. ஒரு கிலோ வளரும்.
ஆமாம், இப்போ சுமாராக நான் சொல்லணும்னா ஒரு ஆயிரம் மீன் இதில் ஹைப்ரிட்ல ஒரு ஆயிரம் மீன், நாட்டு விராலில் ஒரு ஆயிரம் மீன் எடுத்துருக்கிறோம்னா ரெண்டுக்கும் தீவன அளவு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே அளவு தான்.
ம். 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 ஒரே அளவு தான். ஆறு மாசத்துக்கும் ஒரே அளவு தான், எட்டு மாசத்துக்கும் ஒரே அளவு தான்.
எட்டு மாதத்துக்கும் ஒரே அளவு தான்.
ஓகே.
என்னன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது கிராம் ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ வந்து உங்களுக்கு வந்து தீவன செலவாகும்.
ஓகே. ம். ம்.
அதாவது இதில் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா ஆறு மாதம் வளர்த்துற மீனுக்கும் அதே தீவனம் தான், எட்டு மாதம் வளர்த்துற மீனுக்கும் அதே தீவனம் தான்.
ம். அப்ப செலவினம் ஒண்ணுதான்.
செலவு என்னமோ ஒன்று தான். ஆனால் லாபம்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு விராலில் லாபம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. லாபம் அதிகமா.
ஆமாம், அதை இதை விட அதாவது ஹைபிரிடு விராலோட இரண்டு மடங்கு லாபம், இரண்டு மடங்கு மதிப்பு அதிகமாக தான் நாட்டு விரால் சேல்ஸ் ஆகும்.
ம். ம். லாபம் ஈட்டக்கூடியதா இருக்குது.
ஆமாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிடு வந்து சந்தைப்படுத்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம். சரிங்க.
ஆமாம், நாட்டு விராலுன்னா சந்தைப்படுத்துறது ரொம்ப எளிதான முறையில் வியாபாரிங்க சீக்கிரமாக எடுத்துருவாங்க.
ம். ஓகே.
பிரதர், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க ஒரு பண்ணையாளரா உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும், ஹைபிரிட்னா என்ன, நாட்டு விரால்னா என்ன அப்படின்னு.
ஆமாங்க,
இப்ப எங்களை மாதிரியான ஒரு வெகுஜன மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது கடைக்கு போறோம், மார்க்கெட்டுக்கு போறோம், மீன் வாங்குறோம், சமைச்சு சாப்பிட்றோம், இந்த அளவுக்கு தான் எங்களுடைய நாலேஜ் இருக்கும்.
ஆமாங்க.
அந்த மாதிரியான மக்களுக்கு வந்து எப்படி வந்து நாட்டு விராலையும் ஹைபிரிடையும் நாங்க பிரிச்சு காட்டுறது, எப்படி நாங்க வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறது?
அதாவது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேங்க.
ஓகே.
வளர்ப்புக்கு ஏற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்க்குறப்ப நாட்டு விரால் வந்து தண்ணிக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து ஒரு லெவல் இருக்கும், பிஹெச் லெவல் அப்படின்றது.
ம். பிஹெச் லெவல்.
ஆமாங்க.
ம்.
இப்போ அந்த தண்ணிக்கு ஏற்ற பிஹெச் லெவலுக்கு மாற மாற தண்ணி ஒருத்தர் இடத்துல உப்பு தண்ணியாக இருக்கலாம், இன்னொரு இடத்துல கொஞ்சம் சப்ப தண்ணியாக இருக்கலாம், இன்னொரு இடத்துல நல்ல தண்ணியாக இருக்கலாம், பியூர் வாட்டராக இருக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தண்ணிக்கு ஏற்ற மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும் நாட்டு விரால்.
ஓகே.
ஒரிஜினல் நாட்டு விரால் பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்காகவும் இருக்கும், தண்ணிக்கு ஏற்ற மாதிரி அதோட கலர், அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த தப்ப வெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரியும் கலர் சேஞ்ச் ஆகும்.
ம். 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 ஓகே. ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வரி வரி வந்து பார்த்தீங்கன்னா உடல்ல முழுமையாக இருக்கும், முழுமையான வரியாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிறது ஒரிஜினல் நாட்டு விரால் பத்தி.
ம்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிளாக் லேயர், மேலே வந்து பிளாக் லேயர் தான் இருக்கும், அடியில் வந்து ஒன்றுமே இல்லாமல் பியூர் ஒயிட்ல இருக்கும்.
ம். ம்.
அதாவது பாதி வயிற்றுக்கு மேலே, இந்த பாதி வயிற்றுக்கு மேலே இருந்தே பிளாக் ஓப்பன் ஆயிரும்.
ஓகே. ம்.
அந்த பிளாக் இது அந்த அடியில் இருக்கிற பிளாக் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க.
ம். ஓகே.
நாட்டு விராலுக்கு அப்படி இருக்காது, அந்த பிளாக்கோட இது வந்து கீழே வரைக்கும் வரும்.
ம்.
இதுதான் ஒரிஜினல் நாட்டு விராலுக்கு.
இப்படிதான் வித்தியாசத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஓகேங்க பிரதர், இப்போ கிலோ வந்து ஒரு என்ன விலைக்கு போயிட்டு இருக்கு மார்க்கெட்ல? அது சுமாரா நான் கேட்குறேன்.
ம் அதாவது ரீட்டைல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கடையில் போய் சாப்ப வாங்கி சாப்பிட்றதுக்கு ரீட்டைல் ப்ரைஸ் கிலோ நாட்டு விரால் ஐநூறுரூபா வரைக்கும் போகுது.
ம். ஐநூறுரூவா வரைக்கும் போகுது.
ஆமாம், அதாவது இங்கே வந்து அதாவது இங்கே நாட்டு இங்கே வந்து ஆறு பகுதி ஆற்றுக்கிட்டே இங்கே அறுநூறுவா வரைக்கும்லாம் போகுதுங்க இங்கே.
ம். ஓகே. அப்போ இந்த நாட்டு விரால் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு லாபகரமான தொழிலாக தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இங்கே வந்து கண்டிப்பாக லாபகரம், லாபகரமான தொழில் தான். ஆனால் இருந்தாலும் நம்மளோட ஒரு கண்காணிப்பு வேணும் மீனுக்கு.
சரி, ஓகே பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. பொதுவாகவே வந்து இந்த கால்நடை வளர்ப்புகள் எல்லாமே வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். அதுக்கு அதிக அக்கறை எடுத்துக்கணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த மீன் வளர்ப்பு குறிப்பா சொல்லணும்னா இந்த விரால் மீன் வளர்ப்பை பத்தி சொல்லுங்க. எவ்வளவு நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், இதுக்கு நமக்கு எவ்வளவு இடம் தேவை, பண்ணை கூட்டை எந்த சைஸ்ல அமைக்கணும், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது இந்த விரால் மீனை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளோண்டு தான் என்கிட்ட இடம் இருக்கு, இதில் பண்ண முடியுமா அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த விரால் மீனுக்கு இடம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
ம்.
இடம் கம்மியான இடத்துலையும் நிறையா மீன் வளர்த்தி லாபமும் எடுக்கலாம்.
ம். ம்.
வீட்டுக்கு தேவையான அளவு என்கிட்ட வீட்டில் தொட்டி தான் இருக்குது, மீன் வளர்க்கணும்னு ஆசையாக இருக்கிறவங்க வீட்டு தொட்டிலையும் தாராளமாக வளர்த்தலாம். இப்போ நம்ம எனக்கு பின்னாடி இருக்கிற தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒம்போதுன்ற கூடு.
ம். ஓகே,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இதில் வந்து ஒரு ஐநூறு மீன் வரைக்கும் தாராளமாக இதில் வளர்த்தி எடுக்கலாங்க இந்த மீன்.
வளர்த்தி எடுக்கலாம். இது என்ன உயரம் இருக்குங்க இந்த தொட்டி? சுமாரா மூன்றரை அடி இருக்கும் இல்லைங்களா?
இது வந்து என்னங்க ஒரு மூன்றரை அடி. ஆமாம், இது மூன்றரை அடி ஆயிட்டுங்க.
இதுலயே வந்து கிட்டத்தட்ட ஐநூறு மீன்கள் வரைக்கும் வளர்த்தலாம் ரொம்ப குறுகிய இடத்துல.
தாராளமாக இந்த ஆமாம் குறுகிய இடத்துல ஐநூறு மீன் தாராளமாக வளர்த்தி எடுக்க முடியுங்க.
ஓகே. அதாவது நான் கேட்கறது என்னன்னா, அந்த எட்டு மாதங்கள் முடிவடைகிற வரைக்கும் இந்த தொட்டிலேயே வச்சு வளர்த்த முடியுங்களா?
தாராளமாக வைக்கலாம் வைக்கலாம் ஒன்றே ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது உங்களுக்கு.
ஓகே ஓகே, சரி.
அதே வந்து பார்த்தீங்கன்னா நில நான் இல்லைங்க என்கிட்ட இடம் இருக்குது, நான் பண்ணை போட்டு தான் அமைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு தாராளம்.
ம். ஓகே.
இப்போ ஒரு ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தில், இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நோக்கத்தில் நான் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஒரு ஏக்கர் நிலத்துல பண்ணுறாங்கன்னு வைங்க.
ம். ஆமாம்.
ஒரு அப்ராச்மெண்ட்டாக சொல்கிறேன், ஒரு ஒரு ஏக்கர் நிலத்துல பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாராளமாக பத்தாயிரம் முதல் பத்தாயிரம் முதல் பாஞ்சாயிரம் மீன் வரைக்கும் தாராளமாக ஒரு ஏக்கரில் வளர்த்த முடியும்.
சரி. ஓகே. ம். ம்.
இப்போ என்னால் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு ஃபீடு போட்டு என்னால் கண் கண்டிப்பாக வளர்த்திட முடியும், என்கிட்ட அந்த அளவு சோர்ஸ் இருக்கு அப்படின்றவங்க தாராளமாக பதினஞ்சாயிரம் மீன் வளர்த்தலாம்.
ம். ம்.
இல்லை நான் வந்து மீடியமாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் உள்ளே இறங்குறேன், முதல்ல நான் கற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் மீன் இறக்கி அதை நம்ம கரெக்டாக அது மூலயமா கற்றுக்கிட்டு நம்ம தாராளமாக நல்லா பண்ணலாங்க.
ம். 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 அதாவது தொழிலில் வந்து முதல்ல தொழிலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம்னா சிறப்பாக செய்யலாங்கிறீங்க.
ஆமாம், சிறப்பாக செய்யலாம் கண்டிப்பாக.
பிரதர், இப்போ பொதுவாக வந்து இந்த பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு நிறைய நிலங்கள் தேவைப்படும். அதாவது ஒவ்வொரு வகையான நிலங்கள்லையும் ஒவ்வொரு வகையான மீன்கள் வளரும்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
Katla, மிருகல், ரோகு, சீசா இதெல்லாம் வளர்றதுக்கு ஒரு வகையான நிழல் நிலம் தேவைப்படும்.
ஆமாம். ம்.
இப்போ இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா விரால் மீனுக்கு வந்து என்ன வகையான நிலம் இருந்ததுன்னா பண்ணைக்குட்டை அமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கெண்டை வகை மீனுங்களும் பாறை வகை மீன், பாறை டியூப்செண்டு மீனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கிற ஒரு ஊட்டச்சத்துக்களை எடுத்து சாப்பிட்டு அதை உண்ணி ப சாப்பிட்டு ப அது மூலியமா வளர்ற ஒரு ரக மீன்கள் அதெல்லாம்.
சரி. ம். ம்.
இப்போ இந்த விரால் மீனுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஹியூமன்ஸ் மாதிரி அட்மா அட்மாஸ்பியர்ல இருக்கிற ஆக்சிஜனை எடுத்துட்டு வாழக்கூடிய உயிரினம் இந்த மீன் வந்து.
ம். ம். ம்.
அதனால இதுக்கு வந்து இந்த மண்ணில் தான் வளரும், இதுல வளராதுன்ற ஒரு பிரச்சனை இந்த மீனுக்கு கிடையாது.
தேவை
அனைத்து விதமான நிலத்திலையும் தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய அந்த மாதிரி இருக்கிற எல்லா நிலத்துலையும் தாராளமா மீனா இந்த மீன் வளரும்.
வளரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து இப்போ நான் எதனால இந்த இந்த குறிப்பிட்ட இடத்துல நிறைய வளர்த்த முடியும்னு நான் சொல்றேன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர்ல நம்ம பண்ணைக்குட்டை போட்டு கெண்டை மீன்களை நம்ம வளர்த்துறோம்னா ஒரு ஏக்கர்ல வந்து கெண்டை மீன்களை முந்நூ மூவாயிரம் தான் வளர்த்த முடியும் நம்மளால.
ம். ம்.
அதுக்கு மேல நம்ம அதை தாண்டி போகும்போது அதுல வந்து உள்ள ஆக்சிஜன் பற்றாக்குறை, இடம் பற்ற இடம் பற்றாக்குறை, இந்த மாதிரி நிறைய அதுல ப்ராப்ளம் ஏற்படும்.
ம். ம். ஓகே.
இப்ப இந்த மீனை நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் முதல் பதினஞ்சாயிரம் மீன் வளர்த்தலாம்னு சொல்றோம். அது எதுனாலன்னு சொல்றோம்னா இந்த மீனுக்கு உண்டான தனித்துவமான இது என்னன்னா, முதல்ல சொன்ன மாதிரி இது தண்ணிக்குள்ள இருக்கிற ஆக்சிஜனும் சுவாசிக்க போறது கிடையாது.
ஓகே.
இந்த மீன் வந்து தண்ணிக்கு மேல வந்து அட்மாஸ்பியர்ல இருக்கிற மூச்சு ஆக்சிஜனை இழுத்துட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள போகும்.
ம். ஓகே.
அதாவது சின்னதுல இருக்கிறப்ப ஒரு மீனால ஒரு நாலு முதல் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணிக்குள்ள மூச்சு இழுத்துக்கிட்டு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்க முடியும்.
ம். ம்.
அதோட வளர்ச்சி அதிகமாக அதிகமாக சுமார் ஒரு மூணு கிலோ ஒரு ரெண்டு கிலோக்கு மேல தாண்டிட்டா ஒரு மீன் ஒரு முறை சுவாச மேல வந்து சுவாசிச்சுட்டு போனா ஏழு முதல் எட்டு மணி நேரம் உள்ள தண்ணி மூச்சை இழுத்து வச்சுட்டு அடக்கி வச்சுட்டு இருக்க முடியும் மீன்களால.
ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. அதாவது கெண்டை மீன்களுக்கும் இந்த விரால் மீன்களுக்கும் முன்னாடி வித்தியாசத்தை ரொம்ப எளிமையா விளக்கிட்டீங்க.
ஆமாங்க,
பிரதர், இந்த விரால் மீன் அப்படின்னாவே வந்து துள்ளி துள்ளி குதிக்கும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமாங்க,
ஏன்னா என்னோட தோட்டத்துலயும் நான் விரால் மீன் வச்சிருந்தேன், தொட்டி விட்டு தொட்டி விட்டு வெளியில வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாங்க.
அப்ப அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் இந்த மாதிரி தொட்டியில வளர்த்தும் போது?
அதாவது அதுக்கு தகுந்த மாதிரினா இந்த மீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் ரொம்ப அதிகம் தேவைப்படாது.
ஓகே.
ஒரு மீடியமான தண்ணி இருந்தால் போதும். ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடி தண்ணி இருந்தால் போதும்.
ம். ம்.
இப்போ நான் மூணு அடி தொட்டி வச்சிருக்கேன்னா நான் ரெண்டு அடியில நான் தண்ணியை நிறுத்திடுவேன்.
ம். நிறுத்திடுவீங்க.
ஆமா, எனக்கு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி தண்ணி இருந்தால் இந்த மீனுங்களுக்கு போதும்.
ஓகே.
அது வளர வளர நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேலே வலைகள் கட்டி தான் ஆகணும்.
கட்டிதான் ஆகணும், துள்ளி குதிக்காம இருக்கு.
ஆமாங்க, ஆமாம், துள்ளி குதிக்காம அதுக்கு தகுந்த மாதிரி வலை கட்டி தான் ஆகணுங்க.
சரிங்க. இப்போ நம்ம தொட்டியில வளர்த்துறதா இருந்தாலும் சரி, ஒரு பண்ணைக்குட்டை அமைச்சு அதுல கமர்ஷியலா வளர்த்துறதா இருந்தாலும் சரி, மீன்களுக்கு உணவு வந்து இன்றியமையாது.
கண்டிப்பாங்க,
காத்து எப்படி முக்கியமோ அது மாதிரி ஃபுட்டும் வந்து கட்டாயமா தேவை.
கண்டிப்பா.
இதுக்கு என்ன வகை வகையான தீவனங்கள் நம்ம போடுறோம், என்னென்ன ஏஜ் கேட்டகரியில எப்படி தீவனங்களை மாத்துறோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மீன் வளர்க்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மீனுக்கு வந்து ஒன்று is to ஒன்றுன்றது கணக்கு.
ஓகே,
அதாவது ஒரு மீன் ஒரு கிலோ வளரணும் அப்படின்னா நாம ஒரு கிலோ தீவனம் அந்த மீனுக்கு கொடுத்துருக்கணும்.
கொடுத்துருக்கணும்.
ஆயிரம் மீன் வளர்த்துறோம்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது கிராம்.
ம்
அந்த இரநூத்தம்பது கிராம் சேர்த்தி ஆகிறது என்னன்னா ஒரு சில டைம் அந்த தண்ணியில வேஸ்டா போகும்.
ம் ம் உணவு வந்து கரைஞ்சிடலாம் தண்ணியில்.
அதாவது ஆமா, உணவு கரைஞ்சிடலாம்.
ம்
நம்ம அக்யூரேட்டா போட்டோம்னா செட் ஆகாது. அதனால அந்த கால் கிலோ சேர்த்தி தான் போட சொல்றதுங்க.
ஓகே.
அந்த இதுதான் கணக்குங்க. இது ஒன்று என்னன்னா இந்த விரா நாட்டு விராலை பொறுத்த வரைக்கும் வெறும் தீவனம் தான் கொடுத்து வளர்த்து வளர்த்தணுங்களா?
ம் ம்
தீவன காஸ்ட் பொதுவாகவே விராலுக்கு தீவன காஸ்ட் கொஞ்சம் அதிகம் தான்.
ம்
கெண்டை மீனோட தீவனத்தை ஒப்பிடும்போது விரால் மீனோட தீவனம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
ம்
ஏன்னா புரோட்டீன் லெவலும் அதில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ், அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதோட காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
நம்ம வெறும் வீர விராலுக்கு வந்து தீவனம் தான் போட்டு வளர்த்தணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம்
நம்ம தலைப்பரட்டை உருவாக்கி தலைப்பரட்டையை போடலாம், புழு வாம்ஸ் உருவாக்கி வாம்ஸ் போடலாம்.
ம் ம்
இன்னொன்று அந்த பிளாக் சோல்டர் பிளா ஃப்ளைன்னு சொல்லுவாங்க, அது உருவா நாமளே தாராளமாக உருவாக்கி அதை போடலாம்.
ம்
கரையா உருவாக்கி போடலாம்.
ம்
இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன வேலை தான். நம்ம இது பார்த்தீங்கன்னா கரைவா கரையான் உற்பத்தி போடலாம்.
ம்
இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி ஃபீடோட நம்ம இதை வந்து கம்மி பண்ணோம்னா இதில் லா ஃபீட் காஸ்ட்டை வந்து கம்மி பண்ணி நம்ம வந்து இதில் லாபம் நிறையா எடுக்கலாம்.
ஃபீட் காஸ்ட்டை வந்து கட் பண்ணலாம். ஓகே ஓகே ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிலோ மீன் வந்து வளரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ தீவனமும் கொடுத்துருக்கணும் அதுக்கு. இது கமர்ஷியலாக பண்ணாலும் சரி, நம்ம வீட்டு தேவைக்காக வளர்த்தினாலும் சரி.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ அந்த ஒரு கிலோ மீனுக்கு நம்ம இந்த தீவன காசுன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருப்போம்?
அதாவது ஒரு மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இப்போ கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா. அதாவது புரோட்டீன், அதாவது புரோட்டீன் கண்டென்ட் தான் மீனுக்கு வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது புரோட்டீன் கண்டென்ட் தான்.
ஓகே.
அதனால அந்த வளர்ச்சி மாற மாற வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டீன் கண்டென்ட்டும் மாறும்.
ம்
அதாவது மார்க்கெட்டில் நிறையா வகையான தீவனம் இது நிறைய இருக்குங்க.
ம்
அதை வந்து நம்ம பர்டிகுலராக நம்ம சொல்ல முடியாது, இந்த இந்த பிராண்டே இது வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதில் புரோட்டீன் எதில் ஐயா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம்.
ம்
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நூறுரூபாயில் இருக்குது, நூற்றி பத்து ரூபாயில், நூற்றி இருபது ரூபாயில எல்லாம் இருக்குது. அதிகபட்சம் எங்களோட கணக்கு நாங்கள் வந்து வளர்த்துன பார்த்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒரு கிலோ வளருக்கு நூற்றி இருபது ரூபா வரைக்கும் செலவாயிருக்குங்க. இப்போ நூற்றி இருபது ரூபா வரைக்கும் செலவாயிருக்கு.
ம்
இப்போ அந்த மீனை சந்தைப்படுத்துறதுக்கு நம்ம அந்த ஒரு மீன் முழுமையாக வளர்த்தி, அதாவது ஒரு மூணு இன்ச்சு சைஸ்லேருந்து மீனை வாங்கினதுலேருந்து மீனுக்கு போட்ட தீவனத்துலேருந்து அந்த மீனை சந்தைப்படுத்த எடுத்துட்டு போன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் செலவாகுங்க.
செலவாகும் ஒரு மீனுக்கு.
ஆமாம், ஒரு மீனுக்கு கணக்கு பண்ணிக்கோ.
அப்போ ஒரு பத்தாயிரம் மீன்னா நம்ம கணக்கு போட்டுக்கலாம் அப்ராக்சிமேட்டா இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க,
இது லாபகரமானதா இருக்குங்களா?
கண்டிப்பாக லாபகரமானது தாங்க. இன்னைக்கு சந்தையோட மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு நாட்டு விராலுக்கு, நாட்டு விரால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கை கொடுக்கக்கூடிய தொழிலுங்க.
சரி. ஓகே. ம் ம்
டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து மார்க்கெட்டு சந்தைப்படுத்த முடியும்.
ம்
இன்னைக்கு இல்லைங்காம ஹோல்சேல் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக முந்நூறுரூபா முதல் முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் தாராளமாக நாட்டு விரால் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க பிரதர். இப்போ வந்து என்னோட சந்தேகம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து நான் ஒரு மீன் குஞ்சுகள் வாங்கிட்டு போறேன், நான் வந்து புது பண்ணையாளர், நான் இப்பதான் வந்து மீன் வளர்ப்புக்குள்ள வர்றேன் அப்படின்னா என்னோட சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுப்பீங்களா?
சரி.
ஏதாவது சந்தேகங்கள் வருது அப்படின்னா உங்களை போன்ல தொடர்பேசி மூலமா தொடர்பு கொண்டு அந்த விளக்கங்களை கேட்டுக்கலாமா? எங்களை கைட் பண்ணுவீங்களா? அதை சொல்லுங்க.
அதாவது கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு கைட் கைட் பண்ண தான் நாங்கள் கண்டிப்பா இருக்கோம்.
ம்
இல்லைன்னு சொ கண்டிப்பா கண்டிப்பா பண்றோங்க.
ம்
எங்களுக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு.
ம் ம்
காலையில ஒன்பது மணி முதல் சாயந்தரம் நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ள எப்போனாலும் கால் பண்ணுங்க.
ம்
கண்டிப்பா உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் டி கண்டிப்பா சொல்லுவோம்.
ஓகே.
சப்போஸ் நாங்கள் ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்னன்னா பார்த்தீங்கன்னா, ஒன்று மீன் பிடிச்சிட்டு இருப்போம், இல்லைன்னா கஸ்டமர் யாராவது வந்திருப்பாங்க, மீன் கவுண்டிங்ல இல்லை பேக்கிங்ல எதுலையா இருக்கிறனால ஃபோன் எடுக்க முடியாமல் போகும்.
ம் ஓகே. ஓகே.
அந்த நேரத்தில் நம்ம கொடுத்துருக்க ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான்.
ம் ஓகே.
அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் நோட்டாக போட்டு விட்டுருங்க. உங்களுக்கு உண்டான சந்தேகத்தை கண்டிப்பாக நாங்கள் வாய்ஸ் நோட்டாவோ இல்லை நாங்கள் ரிட்டர்ன் கால் பண்ணியோ உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம்.
ம் எல்லாமே ஓகே பிரதர். ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. அதாவது ஒரு நாட்டு விரால் வளர்ப்பு எப்படி பண்ணணும், அதோட நோய் காரணங்கள் என்ன, நோய்களுக்கான தீர்வுகள் என்ன, என்ன சைஸ் குஞ்சிலிருந்து எடுத்து அதை எப்படி வளர்த்தணும், என்ன ஃபீடு கொடுக்கணும், அதை எப்படி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணுங்கிற வரைக்கும் விரிவா சொல்லிட்டீங்க. கட்டம் கடைசியா ஒரே ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான ஒரு குரூஷியலான கேள்வியும் கேட்க போறேன்.
ஓகேங்க.
விரால் வளர்ப்பு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து சக்சஸ் பண்ண முடியாம அந்த தொழிலை விட்டு வெளியில போயிருக்காங்க.
ஆமாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஹைபிரிடா இருக்கட்டும், அது நம்மளோட நாட்டு விராலா இருக்கட்டும், விரால் வளர்ப்பு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. நிறைய ஃபெயிலியர் சந்திச்ச பண்ணையாளர்கள் இருக்காங்க.
ஆமாங்க.
அது எதனால நடந்தது, அதுல இருந்து எப்படி ரெக்டிஃபை ஆகலாம், இதை மட்டும் எனக்கு சொல்லுங்களேன்.
அதாவது அவங்களோட ஆர்வம் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஒரு ஆர்வத்துல மீனை வாங்கிடுறாங்க, அதுக்குண்டான எந்த இதுவும் நம்ம பண்றதில்ல.
ம் ஓகே.
தொட்டியா இருக்கட்டும், பயோஃபிளாக்கா இருக்கட்டும், இது ரெண்டுலையும் வளர்த்துறவங்க வந்து குறிப்பா முக்கியமா அதுக்கு வந்து நிழல் வேணும்.
ம் நிழல்.
ஆமா, இந்த வெயில்ல இருக்கும் போது தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் கண்டாமினேட் ஆகக்கூடாது.
ஓகே. ம்
இது பேர் வந்து டிஸ்வால் ஆக்சிஜன் சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் ஏன்னா இதுக்கு என்னதான் தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் எடுத்துக்கலினாலும் தண்ணியில இருக்கிற ஆக்சிஜன் டிஸ்வால் ஆகி போகும்போது தண்ணியோட கடினத்தன்மை அதிகமாயிரும்.
ஓகே.
அந்த கடினத்தன்மை அதிகமாச்சுன்னா மீனால உள்ள இருக்க முடியாதுங்க, இறந்துதான் போகும்.
ம்
இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்.
ம் ம்
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தீவனம். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி விரால் தீவனத்தோட ரேட் அதிகமாக இருக்கனால நம்ம கம்மி அளவு தெரியாம, அதாவது ஒரு கிலோ இடத்துல போ இப்போ வந்து ஒரு ஐயாயிரம் மீன் வாங்கிட்டு போறோம், ஒரு கிலோ இடத்துல போற தீவனம் போற வேண்டிய இடத்துல அவங்க வெறும் அரை கிலோ கால் கிலோ மட்டும் போட்டுட்டு அது நம்ம தூவி விடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா மீனுக்கு அது பத்தாது. அதனால முறையான அளவுக்கு முறையான அளவுல தீவனத்தை போட்டு கரெக்டா பண்ணும்போது இது கண்டிப்பா அடிச்சு சொல்ற கண்டிப்பா லாபம் தரக்கூடிய ஒரு முக்கியமான சைடு பிஸ்னஸ் பண்ணோம்னாலே, சைடா பண்ணோம்னாலே இது முக்கியமா லாபம், பெரிய லாபம் நமக்கு தரக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ்ங்க.
ஓகே. அதாவது நீங்க சொல்றதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முயற்சி, பயிற்சி, வெற்றி இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
இதுதான் ஸ்லோகன்.
ஆமா.
முயற்சி எடுக்கணும், அதுக்கான பயிற்சியும் இருக்கணும், அப்பதான் வந்து வெற்றி அடைய முடியுங்கிறீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சோ விரால் வளர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு லாபகரமான தொழிலா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்து இல்லைங்களா?
ம். கண்டிப்பாங்க.
ரொம்ப நன்றி பிரதர், உங்களுடைய பண்ணையை சுத்தி காமிச்சீங்க. அது மட்டும் இல்லாம விரால் வளர்ப்பை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கோம்.
ஆமாங்க.
மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோட இணைகிறேன். அதுவரை நன்றி.
வணக்கம், வணக்கம். நன்றிங்க.